வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது சிலருக்கு ஏற்படக்கூடிய VENPULLI, தோலில் ஏற்படக்கூடிய VENPULLI லூகோடெர்மா அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நமது பாரம்பரிய எளிய தமிழ் வைத்திய முறை, எந்தவித பக்க விளைவுகளுமே இல்லாத எளிய தமிழ் வைத்திய முறை அறிந்து கொள்ள இருக்கிறோம். தோலிலே நிறத்தை கொடுக்கக்கூடிய மெலனின் எனக்கூடிய ஒரு நிறமி, அந்த சுரப்பு குறைஞ்சி போகிறதால இந்த தோலில் அந்த இடங்களில் வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக ஏற்படுகிறது. இது மரபணுகளினுடைய காரணமாக கூட இருக்கலாம், பரம்பரை காரணமாக இருக்கலாம், அல்லது vitamin d குறைவு, தைராய்டு, இரத்த சோகை இப்படி உள்ளவங்களுக்கும் இது மாதிரி ஏற்படலாம். இது ஒரு தொற்று நோய் கிடையாது, பயப்பட வேண்டாம். இது ஆரம்பத்திலிருந்தே நம்ம கவனிச்சுக்கிட்டோம்னா, அதுக்கு தக்க இந்த வைத்திய முறைகள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு சிறப்பான நிவாரணத்தை பெறலாம். இதற்கு தேவையான மூலிகை கண்டங்கத்திரி பழங்கள், அப்புறம் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், இது ரெண்டும் தேவை. 50 கிராம் கண்டங்கத்திரி பழங்களை எடுத்து ஒரு 100 மில்லி கொதிக்கக்கூடிய தண்ணியில் போட்டு நன்கு வேக வைக்கணும். அந்த பழங்களை மட்டும் தனியாக எடுத்துக்கொள்ளணும். இந்த வேக வைத்த வெந்த பழங்களை நன்கு விழுதாக அரைச்சிக்கணும். அது 100 மில்லி செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை எடுத்து வந்து அதை நன்கு காய்ச்சணும். கண்டங்கத்திரியினுடைய அந்த விழுது அதை எடுத்து சிறிது சிறிதாக அதில் போட்டு அந்த எண்ணெயில் போட்டு கிளறிக்கிட்டே வரணும். சிறிதியாக காய்ச்சிக்கிட்டே வந்து இந்த தைல பதம் வந்த உடனே இறக்கி இதை வடிகட்டி வச்சுக்கணும். இதுக்கு பேர் கண்டங்கத்திரி தைலன்னு பேர். இந்த கண்டங்கத்திரி தைலத்தை தினசரி இரவு நேரத்தில் அந்த பாதிப்பு உள்ள இடங்களில் இந்த பூசி மறுநாள் காலையில் அரப்புத்தூள் சீயக்காத்தூள் போட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு வரணும். இவ்வாறு செய்து வந்து இவங்க வெயிலில் சூரிய ஒளி படுற மாதிரி இளம் வெயிலில் ஒரு 20 நிமிடமாவது அந்த பாதிக்கப்பட்ட இடத்த காமிச்சிக்கிட்டு வரணும். அது இயற்கையான vitamin d சூரிய ஒளியில் அபரிமிதமாக இருக்குது. அதனால் அந்த தோலில் படுற மாதிரி அந்த உடம்பை காமிச்சிட்டு வரணும். உள் மருந்தாக பார்த்தோம்னா பெருமருந்து மனோசிலை செந்தூரம், அப்புறம் சிவனார் வேம்பு குழித்தைலம், சேராங்கோட்டையை அனுசரித்து செய்யப்பட்ட இடிவெல்லாதி லேகியம், இவைகளெல்லாம் உடனுடைய தகுதி நாடி நிலைக்கு தக்கபடி ஆலோசனையின் பேரில் சாப்பிட்டு வந்தோம்னா இந்த பிரச்சனையிலிருந்து 100% முழு நிவாரணம் பெறலாம். எனவே இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த அற்புதமான பக்க விளைவுகள் இல்லாத தமிழ் வைத்திய முறையை பயன்படுத்தி இந்த லூகோடெர்மா என்று சொல்லக்கூடிய VENPULLI பிரச்சனையிலிருந்து நிவாரணம் பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.